வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசிக்கு வெற்றியும் பரிகாரங்கிற தலைப்புல பார்க்க போறோம். துலா ராசியில ஒன்பது பாதங்கள். இதுல சித்திரை மூணாம் பாதமும் நாலாம் பாதமும், சுவாதி நாலு பாதம், விசாகம் மூணு பாதம், மொத்தம் ஒன்பது பாதங்கள் இதுல இருக்கும். சித்திரை மூணாம் பாதங்கிறது அதுல என்ன கிரகங்கள் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் சரி, வர்க்கோத்தமம் ஆயிடும். அப்படி இருக்கும்போது அது பலமாயிடுது. அப்படி இருக்கிறது சிறப்பு தான், வர்க்கோத்தமம் ஆயிடுறதுனால. அப்ப அதுல கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகத்தின் காரத்துவம் வாயிலாக அவங்க செழிப்பா இருப்பாங்க. ஏன்னா ராசியிலையும் அந்த கட்டத்துல இருக்கும்போது, அம்சத்துலயும் அந்த கட்டத்திலேயே இருக்கும்போது அதனுடைய காரத்துவம் வந்து சிறப்பா இருக்கும். அப்ப செழிப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அதனால சந்திரன் அதுல இருக்குது அப்படின்னா நாலாம் இடத்துக்குரிய ஏழாம் இடத்துல இருக்கார். காலபுருஷ தத்துவப்படி நாலாம் இடத்துக்குரிய சந்திரன் அந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அது துலா ராசியா இருப்பாங்க. அப்படி இருக்கிறது மூணாம் பாதத்துல இருக்கிறது வர்க்கோத்தமமா இருக்கிறது அப்படிங்கிறது அவங்க செழிப்பு கொடுக்கும். ஒரு நாலாம் பாதத்துல இருக்காரு அப்படின்னா அம்ச கட்டத்துல அது விருச்சிகத்துல போயிடும், பலகீனமா இருக்கும். அதனால அது சுமாரான அமைப்பு தான். அது எந்த கிரகம் அதுல இருந்தாலும். அதே சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே சிறப்பான நட்சத்திரம்னு சொல்ற நட்சத்திரம் சுவாதியை தான் சொல்லுவோம். சுவாதி தான் முத்து பிறந்த நட்சத்திரம் அப்படிம்பாங்க. ஏன்னா முத்து பிறக்கிறது சுவாதியில தான். அப்ப சுவாதிங்கிறது ரொம்ப சிப்பிக்குள் முத்து, சிப்பிக்குள்ள முத்துன்னா சுவாதியை தான் சொல்லலாம். அது சுவாதிங்கிறது ஒரு சிறப்பான நட்சத்திரங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாத்வீக குணம் கொண்டது அப்படிங்கிறது தான். லட்சுமி நரசிம்மர் பிறந்தது அந்த நட்சத்திரத்துல தான். அதனால அது தாராபலன் அடிப்படையில சுவாதி உங்களுக்கு நல்லா இருந்தா லட்சுமி நரசிம்மரை நீங்க வழிபாடு பண்ணலாம். அதுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா தேன், காஃபி, வேர்க்கடலை, உளுந்த வடை, இதெல்லாம் அதனுடைய காரகத்துவம். அப்ப இதெல்லாம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு தாராபலன்ல ரெண்டாவது நட்சத்திரமாவோ நாலாவது நட்சத்திரமாவோ ஆறாவது நட்சத்திரமோ எட்டு, பதிமூணு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரம்லாம் இருந்ததுன்னா இந்த நட்சத்திரத்துக்கான உணவு அவங்க எடுத்துக்கும் போது அது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தாராபலன்ல ஒரு வேளை அவங்களுக்கு சரியா அமையலைன்னா அதை தானமா கொடுத்துடலாம். அதனால சுவாதி நட்சத்திரம் தாராபலன்ல ஃபேவரபுளா இருந்தா இவங்க இந்த லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போகலாம். பூவரசன் குப்பம், சிருங்கேரி இந்த கோயிலுக்கெல்லாம் இவங்க போயிட்டு வரலாம். அப்படி போகும்போது இவங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கும். நாலாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது புஷ்கரண வம்சத்துல வந்துடும். பூ மேல ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கிறது தான் வாழை பிறந்தது, வாழை பிறந்திருக்கிற நட்சத்திரம் அப்படிங்கிற பிரம்மாவோட தோட்டத்துல பூத்த பூ, அதுதான் புஷ்கரண வம்சம்னு சொல்லுவாங்க. அப்படி நாலாம் பாதங்கிறது சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பா அது நற்பலன்களை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் அதுல இருக்கும். அதுல ரெண்டாம் பாதங்கிறது புஷ்கரண வம்சம். விசாக நட்சத்திரங்கிறது திருச்செந்தூர் முருகரை குறிக்கிற நட்சத்திரம். அப்ப அதுக்கு சந்தனம் வச்சுக்கலாம். தாராபலன்ல ஃபேவரபுளா இருக்கிறவங்க. தாராபலன்ல ஃபேவரபுளா இல்லாதவங்க சந்தனத்தை தானம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், முருகரை வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் சிறந்த பலனாக இருக்கும். இதில் ரெண்டாம் பலம் பாதமாக இருந்தால் அவங்க யோகியாலாம் வந்தால் ஜாதகத்தில் விசாக நட்சத்திரம் திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது நல்ல முன்னேற்றத்தை அவங்களுக்கு கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டாம் பாதங்கிறது புஷ்கரண வம்சத்தில் வந்துடும். துளாராசியில் சுவாதி நாலாம் பாதமும் விசாகம் ரெண்டாம் பாதமும் புஷ்கரண வம்சத்தில் வந்துடும். அப்படி புஷ்கரண வம்சத்தில் வந்ததுன்னா அது சிறப்பு. ஒரு வேளை விசாகம் ரெண்டாம் பாதம்னா அது அதிக பாகையும் வாங்கியிருக்கும், புஷ்கரண வம்சத்துலையும் இருக்கும். அதிக பாகை கொண்ட கிரகம் என்ன பண்ணும்? பொருளாதாரத்தை மேன்மை பண்ணி கொடுக்கும். புஷ்கரண வம்சத்தில் இருக்க கிரகம் என்ன பண்ணும்? சிறப்பாக வாழ வைக்கும். அதில் என்ன கிரகம் இருக்குதோ அதன் காரகத்துவத்தின் வாயிலாக அவங்க சிறப்பாக வாழ்வாங்க அப்படிங்கிறது. ஒருவேளை அதில் குருவே இருக்குது, இல்லை செவ்வாயே இருக்குது, சந்திரன் இருக்குது, இதெல்லாம் கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது தான். அதனால இந்த ஒன்பது பதத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அப்போ அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை நம்ம சிறப்பாக வழிபாடு பண்ணும்போது அது நமக்கு பரிகாரமாக இருக்க போகுது, அதுவாகவே வெற்றி கிடைக்க போகுது. அப்படின்னா விசாகம் ரெண்டாம் பாதம்னா அது புஷ்கரண வம்சத்துலேயும் வந்துடும், ஹை டிகிரிலையும் வந்துடும். அப்போ வெற்றி அதுவாகவே கிடைச்சிரும், வாழவும் செஞ்சிருவாங்க. இல்லைன்னா நமக்கு என்ன பாதத்தில் இருக்குன்னு பார்த்து அது பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி பண்ணும்போது நமக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டால் வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால துளாராசிக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள், ஒன்பது பாதத்தில் என்ன கிரகம் இருக்குங்கிறத பார்த்து அது என்ன தாராபலனில் எப்படி வருதுங்கிறத பார்த்து நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கங்க.